வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். முதல் மரியாதை, பாரதி ராஜாவின் முதல் மரியாதை. இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் நடிகர் திலகத்துக்கு கொடுத்த அந்த முதல் மரியாதை தான், அந்த காணிக்கை தான் அந்த திரைப்படம். பாரதி ராஜாவுடைய சொந்த படம். இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைக்கிறாரு. இந்த படத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. மிகப்பெரிய லாஸ்ல பாரதிராஜா சார் இருந்தாரு. அந்த சமயத்துல இந்த படத்தை பண்றாங்க. ஒரு ஆங்கில படத்தினுடைய ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அதை ஆர் செல்வராஜ் அவர்கள் சொல்ல அதை டெவலப் பண்ணது தான் 60 வயதுக்காரருக்கும் 20 வயது பெண்ணுக்குமான அந்த அன்பு, புரிதல், காதல் எல்லாமே ரொம்ப அழகா கண்ணியமா சொல்லப்பட்ட படம். சரி, இதுல இந்த படத்தை என்னையா படம் எடுத்து வச்சிருக்கீங்க, இந்த படம்லாம் ஓடாதியா, எனக்கு சம்பளம்லாம் வேணாம், அப்புறம் நீ இந்த படம் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டு இப்ப எனக்கு சம்பளமே வேணாம்னு சொல்லி இந்த படமே நல்லா இல்லைன்னு சொல்லி வெறுப்பா இசையமைச்சு கொடுத்தது தான் இன்னைக்கு வரைக்கும் பயங்கர ஹிட்டா இருக்கு. அப்படின்னா அவர் இன்னும் ஆத்மார்த்தமா ஈடுபட்டு இருந்தாருனாக்கா எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஆனா படம் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, இசைஞானி இளையராஜா தன்னுடைய பங்களிப்பை இந்த படத்துல செஞ்சிருப்பார். நான் இந்த படம் வெளியான சமயத்துல காரைக்குடியில அழகப்பால படிச்சுட்டு இருக்கும்போது அங்க ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடையில அந்த அண்ணன்ட்ட இந்த பாட்டை போட சொல்லுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பாரதிராஜா சார் பேசுவார், அப்புறம் ஒவ்வொரு பாட்டுக்கு முன்னாடியும் வைரமுத்து சார் பேசுவார். இதெல்லாம் எனக்கு மறக்க முடியாத காலங்கள், நினைவுகள். இதே போல் இந்த பாட்டை நீங்களும் கேட்டிருப்பீங்க. அதுலேயும் அந்த பாரதி ராஜாவுடைய முன்னுரை, வைரமுத்து சார் ஒவ்வொரு பாட்டுக்கு முன்னாடியும் பேசுறது, இதெல்லாம் நீங்களும் கேட்டு ரசிச்சிருந்தீங்கன்னாக்கா நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சரி, இந்த முதல் மரியாதை படத்துல நிறைய பேர் அந்த படத்தை பத்தி சிலாகிச்சிருக்கலாம். நானும் நிறைய அந்த படத்தை பத்தி நிறைய கொண்டாடி இருக்கலாம். அதுல நான் கொண்டாடிய ஒரு விஷயம் ஒன்று உண்டு. அதாவது கிராமத்துல வந்து ஒப்பாரிக்கு பாட்டு, தாலாட்டுக்கு பாட்டு, வயல் நடுறதுக்கு பாட்டு அப்படின்ட்டுலாம் இருக்கும் இல்லையா? அந்த ஊர் பெரிய தலைக்காட்டா இருக்கிற சிவாஜி கணேசன் கூட அப்படிதான் அவரு தான் போட்டுக்கு பாடிய இஷ்டத்துக்கு பாடிக்கிட்டே இருப்பாரு. இந்த பாட்டு சாதாரணமான அப்படி சும்மா பாடுறதா அப்படி அமைக்காம இந்த பாட்டுக்கும் கதாநாயகிக்கும், அதாவது ராதாவுக்கும் சிவாஜிக்கும் ஒரு கனெக்ட், ஒரு தொடர்பு, ஒரு சந்திப்பு அப்படி நிகழ்றத வந்து அடுத்தடுத்த காட்சிகள்ல பாடலை கொண்டே கொண்டு வந்திருப்பார் பாரதிராஜா சார். அந்த பாடலையும் அப்படி ஒரு வெரைட்டி வெரைட்டியா போட்டு கொடுத்திருப்பார் இசைஞானி இளையராஜா சார். இப்ப இந்த முதல் மரியாதையை பொறுத்த வரைக்கும் பாரதி சிவாஜி சார், ராதா மேடம், இந்த விஷயம், இதற்கு அவர் என்னென்ன பாட்டெல்லாம் கையாண்டிருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி மட்டும்தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைட்டில்லையே அந்த டைட்டில் முடிஞ்ச உடனே சிவாஜி சார் அந்த வயக்கா இதுல தூவிட்டு இருக்கிறது, வயல்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்னு வரும்போது இளையராஜா சார் பாடுவார் வயிறு சிவாஜி சாருக்காக. ஏ கிளியிருக்கு ஏ கிளி இருக்கு, மரம் இருக்கு, ஏரி கரை இருக்கு, அடி ஏல குயில் இருக்கு, அட பயிருக்குள்ள பருவ புள்ள பதுங்கி நின்னுக்குச்சா, அவ பதுங்க கண்டு குருவி ரெண்டும் ஒதுங்கி நின்னுக்குச்சான், சேலையில் சந்தனம் பேட்டியில் குங்குமம் தொட்டதும் ஒட்டிக்கிச்சான், மாலை வரும் முன்ன சோடைக்குள் இரண்டு மத்தளம் கொட்டிக்கிச்சான், தந்தான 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 தந்தன தந்தன தந்தனா அப்படின்னு போதே அந்த இவரு தீபனும் ரஞ்சனியும் காதலிக்கிற மாதிரியான ஒரு போர்ஷனையும் காமிச்சிருவாங்க. தீபன் யாரு, ரஞ்சனி யாரு அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல நமக்கு மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த இடத்துல சிவாஜி சார் ஒரு பாட்டு பாடுறவரு, கிராமத்து பெருசு, அவர் பாட்டுக்கு வயக்காட்டுல சும்மா ஜாலியா பாட்டுக்கிட்டெல்லாம் பாடிட்டு இருப்பாரு. அவருடைய குடும்பத்துல அத்தனை சோகம், அதெல்லாம் மறக்கிறதுக்காக பாட்டு பாடுறாரு அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்துக்கலாம். ஏ கிளி இருக்கு அப்படின்னு பாடும்போது தீபன் ரஞ்சனி அந்த அவங்க ஓடி சோடிக்குழி ரெண்டும் சோளக்காட்டுக்குள்ள பூந்துருச்சான், சேலையில் சந்தனம் பேட்டியில் குங்குமம் தொட்டதும் ஒட்டிக்கிச்சான், அடி மாலை வரும் முன்ன சோடிக்குழி ரெண்டு மத்தளம் கொட்டிக்கிச்சான், தந்தன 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 தந்தனா தந்தன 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 தந்தனா அப்படின்னு அந்த வயக்காட்டுல ஹம்மிங்லாம் அப்படி வரும்போது ஆ ஆ அப்படின்னு ஒரு ஹம்மிங் வரும். அப்படியே கேமரா அப்படியே போனாக்கா அங்கிருந்து தூரத்துல ஒருத்தங்க பரிசல் கிரிசல்லாம் தலையில வச்சுக்கிட்டு ஒரு மூணு பேர் வருவாங்க. யாருன்னு பார்த்தாக்க ராதா, ராதாவோட அப்பா, இன்னொருத்தர் அப்படின்னு மூணு பேர் வருவாங்க. டக்குன்னு யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படி வந்து கேட்பாங்க. இந்த சமயத்துல தான் ராதாவும் சிவாஜியும் அறிமுகமாவாங்க. அப்ப எனக்கு பேராவூரணி கோயில்ல இது மாதிரி இது பண்ணி 10,000 பேருக்கு சோறு போட்டு எனக்கு பேர் வச்சிருக்கு, என் பேரு குயிலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அந்த ஊருக்கு பஞ்சம் முளைக்கிறதுக்கு வந்திருக்காங்க. அந்த ஊரு ஆத்தங்கரை பக்கத்துல ஒரு குடிசை ஒண்ணு போட்டுக்கிட்டு அவங்க இது பண்றாங்கன்னா அடுத்தடுத்த காட்சிகள் விரிவடையும். இதுக்கு அடுத்தாப்புல சிவாஜி சார் வீட்டுல இருப்பாரு. அப்படி வீட்டுல இருக்கும்போது வீட்டுல யாருமே இல்லாம இருக்கும்போது அங்க ஒரு குருவி வந்துடும். குருவி வந்தோடனே சிவாஜி சாருக்கு மனசு அப்படியே ஒரு ரிலாக்ஸ் மூடுக்கு வந்துருவாரு. ஏன்னா எப்ப பார்த்தாலும் வீட்டுல வந்து வடிவுக்கரசி அம்மா பொண்டாட்டி திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்ற சமயத்துல அவருக்கு ஒரு ரிலாக்ஸ் ரிலீஃப் கிடைச்சிடும் அந்த குருவியை பார்த்தோன்னே. உடனே மலேசியாவாசுதேவன் வாய்ஸ், ஏ குருவி குருவி குருவி, ஏ குருவி சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்லிட்டு, பொல்லாத வீடு கட்டு பொன்னான கூடு, பொண்டாட்டி இல்ல வந்து எங்கூட பாடு, ஏ குருவி அப்படின்னு சொல்லும் போது அங்க ரோட்ல மீன் வித்துட்டு ராதா வருவாங்க. உடனே அவங்க வந்து ஏ குருவி சிட்டுக்குருவி அப்படின்னு சிவாஜிக்கு யாரா பாடுறது அப்படின்னு வாசல்ல வந்து, ஏமா நீயா பாடின? ஆமா, உங்களுக்கு ரவுசு தாங்க முடியல, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ரவுசு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அப்படி இப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் சொல்ல, உடனே திரும்ப அப்படி வந்துட்டு யாரா அது அப்படின்னு, ஏ குருவி சிட்டுக்குருவி ஐயா உள்ளத்துல நல்ல அன்பு இருக்கு, ஆனா ஊருக்குள்ள வீட்டுக்குள்ள கொஞ்சம் வம்பு இருக்கு, தன்னான அப்படின்னு வந்துட்டே இருக்கும்போது ஏ எவடி அடியே எவடி அப்படின்னு அந்த பாட்டு இருக்கும்போது இந்த சமயத்துல வடிவுக்கரசி அம்மா வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ராதா யாரு, அவங்க பாடினது யாருன்றது அவருக்கு தெரியாமலே இருக்கும். அப்படியே அந்த பாட்டு முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்தாப்புல இப்படி ஒரு கனெக்ஷன் வந்த பிற்பாடு இங்க வடிவுக்கரசிக்கும் ராதாவுக்கும் ஒரு கனெக்ஷன் வரும். யார் அவ என் வீட்டு செவுத்துல இது மாதிரி பண்ணிட்டு போயிருக்கிறது அசிங்கத்தை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தொடப்பக்கட்டையோட துரத்துவாங்க, ராதா ஓடிடுவாங்கன்றது இருக்கும். இதற்கு அடுத்தாப்புலயே அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளாரையே, ஏமா சும்மா அப்படியே மூணு இருந்து இருந்தக்க அப்படியே ஏதாவது பாடிக்கிட்டே வேலை செய்யலாம்ல, ஆமா பாடுறது போங்க மாமோ அப்படி இப்படிலாம் சொன்ன உடனே ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு இழந்த பழுத்திருக்கு ஏறி உடுப்பி விட அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்குது இல்லையா? அந்த பாட்டு பாடும்போது பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு விஷயத்தையும் காமிப்பாரு பாரதிராஜா சார். என்ன டைரக்டர் பாருங்க. அப்ப ஏறாத மலை மேல அப்படின்னு அந்த பாட்டு பாடும்போது அங்க ராதாவும் அதுக்கு பதில் பாட்டு பாடுவாங்க. ஏய் எவடியவ என் பாட்டுக்கு எச பாட்டு படிக்கிறவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அடி மாம்பழத்துக்கு வேணே மயிருளத்தும் சின்னவளே மயிருளத்தும் சின்னவளே வாயில நாயிருந்து பாடுங்குரல் கேட்கலையா பாடுங்குரல் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்டதையா பாட்டு சத்தம் கேட்டதையா கூப்பிடுற சத்தமெல்லாம் குயிலு சத்தம் என்ன இருந்தேன் குயிலு சத்தம் என்ன இருந்தேன். அதே வரும் அடியே சத்தம் நின்னு இருந்தா என்ன அடி நீ செஞ்சிருப்ப என்ன அடி நீ செஞ்சிருப்ப. இந்த பாட்டு பாடிட்டு இருக்கும் போதே சிவாஜி சார் அங்கே இங்கேன்னு தொழாவி ஆளை யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கும் போது ஒரு சோத்து கலையத்தை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு அந்த வயக்காட்டுக்குள்ளார தலை மட்டும் தெரியும். அப்ப இவங்கதான் போல இருக்கு இந்த பாட்டை பாடுறது அப்படின்னு சொல்லிட்டு இதே போல 16 வயதுல செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு பாட்டுக்கு பழைய நினப்புதான் பேராண்டி பழைய நினப்புதான் அப்படின்னு ஒரு பாட்டியம்மா பாடுவாங்க இல்லையா? அது போல இந்த இடத்துல இந்த சோத்து கலையம் கொண்டு வரவதான் பாடுறா போல இருக்கு அப்படின்னு. ஏ சத்த நின்னு இருந்தா என்ன அடி நீ செஞ்சிருப்ப என்ன அடி நீ செஞ்சிருப்ப உங்க சத்தருன்னு இருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன் ஓடோடி நான் வந்திருப்பேன் ஓடோடி நீ வந்தா ஓட பக்கம் போயிருப்போம் ஓட பக்கம் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தா அந்த சோத்துக்கலையை தூக்கிட்டு வந்தது பிடிக்கவே பிடிக்காம வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த வடிவுக்கரசி. அப்படியே ஸ்டன் ஆகி பேசாம இருந்துருவாரு. அதுக்கப்புறம் சிவாஜிக்கு ஒரு திட்டு விழும். இது மூணாவது பாட்டு படத்துல, இது மூணாவது பாட்டு. இதற்கு அடுத்தாப்புலதான் மிகப்பெரிய வலியோட வேதனையோட ஒரு பாறையாட்டம், ஒரு பாறைக்கு மேல உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே நொந்து போயிருக்கும் போதுதான் பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா அப்படின்னு போது அந்த பாட்டுக்கும் ஒரு எசப்பாட்டு வரும். எங்க இருந்து? ராதா கிட்ட இருந்து வரும். உள்ளே அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷந்தான் வெளுத்து வாங்குறேன், உங்க வேஷந்தான் கொஞ்சம் மாறணும், இந்த சாமிக்கு மகுடம் ஏறணும் அப்படின்னு சிவாஜி சாருடைய வருத்தங்களுக்கெல்லாம் ஒரு மயிலிறகு தடவுகிற வரிகளாக, வார்த்தைகளாக, பாடலாக ராதா பாடிட்டே இருப்பாங்க. இப்படியே வந்திருக்கும். அப்பவும் ராதாவுடைய முகம் அவர் பார்க்க மாட்டாரு. அப்படியே கடைசியில் அந்த பாட்டு முடியும் போது, மானே என் நெஞ்சிக்கு பால் வார்த்த தேனே, முன்னே என் பார்வைக்கு வா வா பெண்ணே அப்படின்னு சொல்லும் போது அப்படியே அப்படியே வருவாங்க. அப்பதான் ரெண்டு பேரும் அந்த கரையில பரிசல், ராதா, பாக்கிய சிவாஜி சார் அப்படி சந்திச்சுவாங்க. அடி நீதானா அந்த குயில் தானாக வந்த குயில் அப்படின்னு பாடுவாங்கல்ல. சோ ரெண்டு பேரும் ஒரு அன்பு பரிமாறிக்கிறத ஒரு பாடலின் மூலமாக, ஒரு எசப்பாட்டின் மூலமாக அவங்க ரெண்டு பேருக்குள்ளாரையும் ஒரு கண்ணியமான ஒரு அன்பு வருது. அந்த அன்பு தான் ஒரு பெருங்காதலா மாறுது அப்படிங்கிறத பாடல்களின் மூலமாகவே, சின்ன சின்ன பாடல்களின் மூலமாகவே, ஏ கிளியிருக்கு அந்த பாட்டுல ஒரு அறிமுகம், அதற்கடுத்து ஏ குருவி சிட்டுக்குருவி அப்படிங்கிறதுல ஒரு தோழமை, அதற்கப்புறம் ஏறாத மலைமேலே ஓட பக்கம் போயிருப்போம் ஓட பக்கம் அப்படின்னும் போது அதீதமான இன்னும் ஒரு உணர்ச்சி பெருக்கு. இதை அடுத்து சிவாஜி சார் சோகமா பூங்காத்து திரும்புமான்னு பாடும்போது, அடி நான் தானே அந்த குயில் தானாக வந்த குயில் ராசாவே தனனனனனானே, தனனனா தனனனா தனனனா, அங்க வந்து சேருவோம். அந்த காதல், அந்த நட்பு, அந்த அன்பு, அந்த கருணை எல்லாமே. இப்படி எனக்கு தெரிந்து எந்த ஒரு திரைப்படத்திலையும் இப்படியாக தொடர்ச்சியாக ஒரு காதலை, ஒரு அன்பை, ஒரு உணர்வை வெளிப்படுத்தி அந்த கதாநாயகனுக்கும் கதாநாயகிக்கும் நடக்கிற ஒரு விஷயத்தை இப்படி செய்ததா சரித்திரமே இல்லை. இன்னைக்கு தேதிக்கு இப்படி ஒரு படம் எடுக்கலாங்க அப்படின்னு யாராவது எடுத்தாலும் அப்படி நடிக்கிறதுக்கும் ஆள் கிடையாது, எடுக்கிறதுக்கும் டைரக்டர் கிடையாது, இசை அமைக்கிறதுக்கும் ஆள் கிடையாது. வணக்கம்.